அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க kashmir வீட்டு தோட்டத்தில் நீங்கள் போட்டு வச்சிருந்த வெள்ளைப்பூடு எல்லாமே வளர்ந்துருச்சா அப்படின்னு. பாருங்களேன் எப்படி வளர்ந்து நிற்கிறா அப்படின்னு. நான் இருங்க, நான் உங்களுக்கு பேக் கேமராவில் வச்சு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெள்ளைப்பூடு மட்டும் கிடையாதுங்க, அது கூட நம்ம விதைச்சு வச்சது முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, அதே மாதிரி பீன்ஸ் வெரைட்டிஸ் கூட நட்டு வச்சது. அங்கே நம்ம அன்னைக்கு ஊண்டி வச்ச வெள்ளைப்பூடு எல்லாமே சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. நான் மொத்தம் நாலா அஞ்சு பாக்ஸில் வந்து ஊண்டி வச்சுருப்பேன். பாருங்களேன் எப்படி வளர்ந்து நிற்கிறா அப்படின்னு. நான் நினச்சது சரி இந்த வருஷம் வந்து வெள்ளைப்பூடு வந்து விதைக்க வேணாம், ஏற்கனவே விதைச்ச வெள்ளை வெள்ளைப்பூடு வீட்டில் வந்து இருந்துச்சு, சரி அதையே வச்சு பொழுத போக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதை அப்படியும் வைக்க முடியாது. இப்போ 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 கொஞ்சம் குளிராக இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையவே kashmirல குளிராக இருக்குது. இந்த மாதம் கடைசியில் ஸ்னோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியலை. போன வருஷம்லாம் வந்து ஏப்ரலுக்கு முன்னாடியே, அதாவது பிப்ரவரியிலேயே சன் வந்து வந்துருச்சு. ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லைங்க, செம குளிராக இருக்குது. கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். சரி, அதனால தான் இந்த வெள்ளைப்பூடு அப்படியே வச்சாலும் வந்து கெட்டு போயிடும். சூரியன் வர வர டைம் முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் நீட்டாக வந்து ஊண்டி வச்சாச்சுங்க. ஊண்டி வச்சது எல்லாமே சூப்பராக விளைஞ்சு நிற்கிறாங்க. எல்லாமே வந்து முட்டைக்கோசுங்க. ஓ, சரியான குளிராக இருக்குது. அந்த சைடு பார்க்குறது சைனா கீரை, அதுவுமே நல்லா வளர்ந்துருச்சு. உள்ளே போனால் மண்ணை அப்படியே அமுக்கிரும், அதனால தான் கொஞ்சம் பார்த்து போக வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்களா, இது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய சைனா கீரைகள். சாலட். இது வந்து வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த வாட்டி நான் ஒரே ஒரு பாக்ஸ் தான் வந்து விதைச்சு வச்சது. ஏன்னா இங்கே நம்ம போய் அவங்க கிட்ட கேட்டோம், அங்கே எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதோட அந்த கொஞ்சத்தை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சைடு தெரியுது பாருங்களேன், குட்டி குட்டியா, இது எல்லாமே கொத்தமல்லி. கொத்தமல்லியும் போட்டு அதுவும் வளர்ந்துருச்சு. இது தெரியுதா குட்டி குட்டியா, இது எல்லாமே பட்டாணி தாங்க, மட்டர். அந்த சைடு வந்து இதுக்கு மேலே வளர்ந்து நிற்பாங்க, பார்த்து போகணும். ஏன்னா குட்டி குட்டி செடி நம்ம அமுக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே இதாயிருவாங்க. தெரியுதா பச்சை கலரா, இது எல்லாமே பட்டாணி தான். பட்டாணி நெட்டுக்கு போட்டு வச்சாச்சு. ஃபைனலாங்க நீங்கள் எல்லாருமே கேட்ட மாதிரி வெள்ளைப்பூடு வந்து சூப்பராக வளர்ந்துருச்சு. இப்போ எப்படி நாங்கள் ஒரு தண்ணி ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் தண்ணி வந்து விட மாட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மண் வந்து சொத சொதன்னு தான் இருக்கும். வெயில் வந்து வந்ததுக்கு அப்புறமா தான் தண்ணி வந்து விடுறது. அது தண்ணி விட தேவையில்லை. உள்ளே போயிடலாமா? கடுமையாக குளிராக இருக்கு. மாஸ்டர் மாஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இருங்க நான் காட்டுறேன் அதையும் உங்களுக்கு.
ஆ மேடம், அவங்க டேடி ஸ்கூலுக்கு போகிறாண்டு இந்த மேடம் வந்து ஷூ வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு போவாங்கண்ணா. நான் கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஏன் அப்படின்னா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க இத்தனை நாளாக கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க என்ன செய்யறது, அங்கே ஸ்கூலில் டேங்கு வச்சுருக்காங்க, தண்ணி பிள்ளைங்க குடிக்கிறதுக்காக. அதை தண்ணி கே டேங்க டேங்கை பூராவே வந்து காலி பண்ணி விட்டுறா. அப்போ மற்ற பேர் எப்படி குடிக்கிறது?
Nuja, give me my phone.
அதுக்கு பயந்து இப்போ கூட்டிகிட்டு போகிறது இல்லை.
No.
பாருங்க, இன்னி வந்து நான் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான்.
Today weather very dull. <laughs>
Ah bye. Hello madam.
Nuja, you coming to school?
Ah Jahama.
Nuja, you want to come to school? Yes, yes, yes.
Yes. How? Hmm Jahan, come, we going inside.
Water, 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 Nuja.
Water water water.
Take water already. You go inside.
Ah master வந்து ஸ்கூலுக்கு போகையிலே கரெக்டாக அந்த லெசன் பிளான் டைரி எல்லாத்தையும் கரெக்டாக நைட்டே வந்து நோட் பண்ணி வச்சிருவாங்க.
Jahan.
காலையில் எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. ஜஹாமா Jahama, you come, we going inside.
Nuja, you go. Say bye.
Say bye to daddy. Ah bye.
Say. <laughs> She's confused.
என்ன என்ன today?
Should I say bye to daddy or mommy?
Ah watch master.
Ah, say bye to mommy. Say bye to mommy.
Bye.
Bye, Mariam.
Jahama, you come, we going inside. Jahama, Jahama, come. Jahama, you come.
Nuja, you go, you go. I have to go to school. I am getting late. Go.
என்ன என்ன டுங்கு டுங்குங்கடா?
Oh no.
கா வாங்க, உள்ள வாங்க. Jahama, come, we going inside. Jahama, come, mummy preparing something for you. Jahama, வாடா செல்லம்.
Nuja, you are giving a lot of torture that side. How can I handle you that side?
ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறது பிரச்சனை இல்லைங்க. நான் தான் சொன்னேன்ல, அங்க பாவம் பிள்ளைங்களுக்காக வச்சிருக்க தண்ணி எல்லாத்தையும் திறந்து விட்டு வந்துடுறாங்க. ஜஹா, சரி let's go. அங்க பாக்குறீங்கல்ல எவ்வளோ பசுமையா இருக்கு அப்படின்னு. இது இதை விடவுமே ஏப்ரல் மாசம் இன்னுமே அழகா இருக்குங்க. ஃபுல்லா கிரீன் வியூவா தான் இருக்கும். அங்க தெரியுது பாருங்களேன், அது எல்லாமே பக்கத்துல உள்ள அந்த ஆளுக்க வளர்க்குற வெள்ளைப்பூடு. இது எல்லாமே அவங்க சேல்ஸ்க்காக வளர்க்குறது. உண்மையாவே kashmir வெள்ளைப்பூடு வந்து மெடிசினல் வேல்யூ நிறைஞ்சது. நான் என்ன அப்படின்னு வர்ற வீடியோக்கள்ல வந்து சொல்றேன். Changing dress, she not changing dress.
Say bye to mommy.
Jama bye bye. இந்த வரேன் இந்த வரேன்.
Nuja, say take care.
Jahama, say take care.
Say take, take care.
Say bye mummy, take care.
She's saying take care.
இல்ல பார்க்கவே பசுமையா நல்ல கிரீன் வியூங்க. இதுவே வந்து ஏப்ரல் மாசம் இந்த சைடு பூராவே வந்து மஸ்டர்டு அந்த செடி இருக்கு பாத்தீங்களா, கடுகு எண்ணெய் செடி, அது வந்து வளர்த்துருவாங்க. அது இன்னுமே அழகா இருக்கும். எப்பவுமே ரம்ஜானுக்கெல்லாம் அந்த மஸ்டர்டு செடி வந்து வளர்ந்துரும். இந்த வருஷம் வந்து கடுமையான குளிரா இருக்குல்ல, அதனால லேட்டா தான் வளரும். பாருங்க, தண்ணி வந்து மழை பெஞ்சா இதாங்க அப்படியே தேங்கி தேங்கி நின்றுவாங்க. பாருங்க, இப்ப நூர்ஜஹான் பண்ற அட்ராசிட்டியை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் சொல்றீங்க நூர்ஜஹான் நல்ல சமத்து குட்டி அப்படின்னு.
Come, Jahan, come, come.
அந்த சமத்து குட்டியை பாருங்க. Come we going.
Nuja, go, go, go. Go, go.
Come.
Go, go, go.
ஐயோ சுஷு டேட்டி
<laughs> Oh, you, you, uh, we can.
செல்லம் வாங்க, செல்லம் வாங்க, வாங்க டேடி போட்டு ஸ்கூலுக்கு. என் தங்கமே செல்லம் செல்லம்.
Huh, Mariam?
மாஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. Take care.
Take care, take care, Allah.
ஃபியமான் இல்லா.
<laughs> Go to mommy.
ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றாங்க நூர்ஜஹான் வந்து நல்ல பொண்ணு, சமத்தான பொண்ணு அப்படின்னு.
Huh?
அந்த சமத்து பொண்ணு
Mariam, you take it. Go to mommy, go to mommy. I, I cannot take her to school.
பாத்தீங்களா?
She gives a lot of torture that side. Ruja, you go.
ஜாமாக்கா ஓகேங்க.
I'm getting late. Go, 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 go.
First நூர்ஜஹானை வந்து கூட்டிட்டு போகணும் சாருக்கு ஸ்கூலுக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க.
Say, say bye.
Thanks for வாட்சிங். Thank you so much and take care.
Take, take, take.